அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொது தமிழ் நியூ சிலபஸில் அலகு 7ல் அற இலக்கியங்கள் தொடர்பான செய்திகள் அப்படிங்கிற போர்ஷன் நமக்கு இருக்குது. அதில் நான்மணி கடிகையை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து நாலடியாரை பற்றி பார்த்துட்டோம். அதை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான்மணிக்கடிகை இந்த நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னா விளம்பி நாகனார், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும். இந்த நான்மணிக்கடிகையை பற்றி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7th old புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் 3வது இயரில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதனால் ஸ்கூல் புக்கில் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் போய் அதில் படிச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அடுத்தது விளம்பி நாகனார் ஆசிரியர் அப்படின்னு பார்த்துட்டோம். அவருடைய இயற்பெயர் வந்து நாகனார், ஓகேங்களா? அவருடைய சொந்த ஊர் அப்படிங்கிறது விளம்பி அப்படிங்கிறது தான் அவருடைய சொந்த ஊராக இருக்குது. ஸோ அது ரெண்டையும் சேர்த்து தான் விளம்பி நாகனார் அப்படின்னு அவர் அழைக்கப்படுறாரு. பாடல்கள் நான்மணிக்கடிகையில் 106 பாடல்கள் இருக்கிறது. இதில் 104 பாடல்கள் இருக்கும், ப்ளஸ் 2 கடவுள் வாழ்த்து, அதை ரெண்டையும் சேர்த்து தான் 106 பாடல்கள். இந்த பாடல்களோட பாவகை அப்படிங்கிறது வெண்பா வகையைச் சேர்ந்தது. வெண்பா வகையைச் சேர்ந்தது தான் நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகையோட காலம் அப்படின்னா 4ஆம் நூற்றாண்டு. 4ஆம் நூற்றாண்டு. சமயம், இந்த நான்மணிக்கடிகை எதை பற்றி பாடுது அப்படின்னா வைணவத்தை பற்றி, வைணவ சமயத்தை சார்ந்த ஒரு நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது 4 மணிகள் போன்ற அறக்கருத்துக்களை கூறுவதால் நான்மணிக்கடிகை அப்படின்னு அழைக்கப்படுது. 4 மணிகள் போன்ற அப்படி 4 திசைகள் இருக்க மாதிரி 4 பக்கமும் 4 மணிகளை வச்சது போல அறக்கருத்துக்களை சொல்றதால நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மை என்னும் வனப்பின் வகையை சார்ந்தது. அம்மை என்னும் வனப்பு வகையை சார்ந்தது இது. கடிகை என்றால் என்னன்னா அணிகலன், நகை, துண்டு, நாழிகை, கரம், கரகம், தோள்வளை, கட்டுவடம் அப்படின்னு சொல்கிறது தான் கடிகை, ஓகேங்களா? நான்மணி கடிகை, ஓகேங்களா? அடுத்தது ஜியு போப் இருக்கார்ல, அவர் நிறைய நூல்களை மொழிபெயர்த்திருப்பார். இந்த நூலில் 2 பாடல்களை மட்டும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார் ஜியு போப், ஓகேங்களா? இது வந்து வைணவ சமயத்தை பற்றி சொல்கிற ஒரு நூல், அதாவது வைணவ சமயத்தை சேர்ந்த ஒரு நூல் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ அதனால் கடவுள் வாழ்த்தில் திருமாலை வணங்கி இதில் பாடியிருக்காங்க. திருமாலை வணங்கி இதில் பாடியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கூல் புக்கில் இருக்கிற பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு குடும்பத்தோட விளக்கு யாருன்னா அந்த வீட்டில் இருக்கிற அந்த பெண். ஓகேங்களா? ஸோ அந்த பெண்ணுக்கு யார் விளக்காக இருப்பாங்க, அதாவது முக்கியமாக இருப்பாங்கன்னா அவங்களுடைய புதல்வர்கள். ஓகேங்களா? ஸோ அந்த புதல்வர்களுக்கு முக்கியம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் கற்கிற கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அந்த கல்விக்கு அவங்க வந்து படிக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு நல்லொழுக்கம் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் சிறப்பானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது அதில் இருக்கிற மேற்கோள்களை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நான்மணிக்கடிகையில் இருக்கிற மேற்கோள்கள் இது வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து உங்களுக்கு கலெக்ட் பண்ணுது. தனக்கு பாழ் கற்றறிவில்லா உடம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது நமக்கு ஒரு பாழ், நமக்கு ஒரு நோய் இருக்கிற மாதிரி நம்ம படிக்காமல் இருந்தோம் அப்படின்னா அதுவே நம்ம உடம்புக்கு தீங்குங்கிற மாதிரி. அடுத்து ஈன்றாளோடு என்ன கடவுளும் இல், அதாவது பெற்ற தாய்க்கு இணையாக எந்த கடவுளுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கொண்டார் நீர் சிறந்த கேளிர் பிறரில் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கல்லா ஒருவருக்கு தம் வாயிற் சொற்குற்றம், இளமை வருவத்து கல்லாமை குற்றம், வளமில்லா போழ்கத்து வல்லன்மை குற்றம். அடுத்தது நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும், குலத்துக்கு அணி என்ப தாமரை, பெண்மை நலத்துக்கு அணி என்ப நாணம், தனக்கணி தான் செல் உலகத்துக்கு அறம். ஓகேங்களா? நிலத்துக்கு எது அழகு அப்படின்னா நெல்லும் கரும்பாக இருக்கும், குலத்துக்கு தாமரை அழகாக இருக்கும், பெண்மைக்கு ஞானம் தான் அழகு. ஸோ அது மாதிரி நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த உலகத்துக்கு அறம், அந்த எப்படி சொல்கிறது, அறம்னா நல்ல எண்ணங்கள், நல்லது செய்கிறது, யாரையும் ஏமாத்துறது எல்லாமே அறத்தில் வரும். ஓகேங்களா? இது வந்து ஃபாலோ பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அழகாக இருக்கும் உலகம் அப்படின்னு. ஸோ இதோட நான்மணிக்கடிகை அப்படிங்கிறது முடியுது. ஸோ அடுத்தது என்ன போர்ஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.